ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
விரதம் என்பது வெறும் சடங்கு அல்ல. அது உங்கள் மனதையும் ஆன்மாவையும் சுத்திகரிக்கும் ஒரு வழி. ஒவ்வொரு வாரமும் விரதம் இருக்கும்போது உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி வழிமுறைகளை பின்பற்றினால் அது உங்களுக்கும் இறைவனுக்கும் இடையே உள்ள தொடர்பை வலுப்படுத்தும். இதனால் இறைவனிடம் நீங்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேறும். விரதம் இருக்கும்போது பின்பற்ற வேண்டிய 10 விஷயங்கள் பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். முதலில் விரதம் எதற்காக இருக்கின்றீர்கள் என்பதை முடிவு செய்யுங்கள். விரதத்தை உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு அர்ப்பணியுங்கள். பிறகு பிரார்த்தனை அல்லது சங்கல்பம் செய்யுங்கள். தெளிவான மனது ஆன்மீக பலன்களை தரும். அதாவது எந்த கடவுளுக்காக விரதம் இருக்கின்றீர்களோ அந்த கடவுளின் பெயரை சொல்லி இந்த விரதத்தை நான் உங்களுக்காக இருக்கின்றேன் என்று மனதார சொல்லுங்கள். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான விரத முறைகள் உள்ளன. உதாரணமாக சிவன் விரதம் துர்கா விரதத்திலிருந்து வேறுபடலாம். குறிப்பிட்ட சடங்குகள், நேரங்கள் மற்றும் உணவு கட்டுப்பாடுகளை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளுங்கள். எனவே நீங்கள் எந்த கடவுளுக்கு விரதம் இருக்கின்றீர்களோ அந்த விரதத்தின் விதிமுறைகள் தெரிந்து கொள்ளுங்கள். 3. விரதம் முடிந்த பிறகு சாத்வீக உணவுகளை உண்ணுங்கள். விரதம் முடிந்ததும் காரமான, பதப்படுத்தப்பட்ட அல்லது அசைவ உணவுகளை தவிர்க்கவும். பழங்கள், பால் அல்லது வீட்டில் சமைத்த எளிய உணவுகளை உண்ணுங்கள். இது உங்கள் உடம்புக்கு நல்லது. 4. விரதம் இருக்கும் நாள் முழுவதும் கடவுளின் மந்திரங்களை சொல்லுங்கள். மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் அல்லது பக்தி பாடல்களை கேட்பதன் மூலம் தெய்வத்துடன் இணைந்திருங்கள். இது உங்கள் கவனத்தை வலுப்படுத்துகின்றது, மன அமைதியை தருகிறது. 5. அதிகாலையில் குளித்து தியானம் செய்வது ஆன்மீக பயிற்சிகள் மற்றும் மந்திரங்களுக்கு அமைதியான சூழ்நிலை உருவாக்குகின்றது. 6. எதிர்மறை எண்ணங்களையும் பேச்சுக்களையும் தவிருங்கள். கடுமையான வார்த்தைகளை தவிர்க்கவும். நேர்மறை எண்ணங்கள் தெய்வீகத்துடனான உங்கள் தொடர்பை ஆழமாக்க உதவுகின்றன. உங்களால் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். உணவு, பணம் அல்லது நேரத்தை தேவைப்படுபவர்களுக்கு கொடுங்கள். இது ஒரு வகையான சேவையாகும். கடவுளிடம் பிரார்த்தனை செய்து தியானம் செய்யுங்கள். அமைதியாக உட்கார்ந்து ஒரு விளக்கை ஏற்றி உங்கள் மனதிலிருந்து பேசுங்கள். சில நிமிடங்கள் கூட பல மணி நேர சடங்குகளை விட சக்தி வாய்ந்ததாக இருக்கும்.
9. அதிக உடல் உழைப்பை தவிருங்கள். விரதம் உங்களை பலவீனமாக உணர வைக்கலாம். சக்தியை சேமித்து கடினமான வேலை அல்லது உடற்பயிற்சியை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தை விட மனம் மற்றும் ஆன்மீக நலனுக்கு முன்னுரிமை கொடுங்கள். விரதத்தை நன்றியுடன் முடியுங்கள். விரதத்தை முடித்த பிறகு உங்களுக்கு வழிகாட்டுவதற்காகவும் வலிமை அளித்ததற்காகவும் தெய்வத்திற்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் அனுபவத்தை பற்றி யோசித்து வரவிருக்கும் வாரத்திற்கு ஒரு நல்ல எண்ணத்தை மனதில் வையுங்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.